மிஸ்டர் பீட், அந்த பேக்கேஜ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, கவனமாக எடுத்துட்டு வா.
Okay master.
இந்த இடம் வந்து இந்த காட்டிலேயே ரொம்ப அழகான இடம் தெரியுங்களா? இங்க இருக்கிற பூக்கள் எல்லாமே இந்த மாதிரி சீசன்ல தான் வளரும்.
இதுக்கு முன்னாடி நீ இதெல்லாம் பார்த்தது இல்லையா?
மாஸ்டர்.
வா, வேலையை பார்க்கலாம். லக்கா பாத்திர போகிறோம், கிளம்பு. ஸ்பேனர், ஆ ஸ்பூனா?
அவளை என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கணும். இது உனக்கு தான் மாஸ்டர். காஃபி எடுத்துக்கோங்க.
இது ரொம்ப கேவலமா இருக்கு. Mister Pete, number two word.
Okay. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் என் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகணும்.
Mister Pete.
Master master மானிட்டரில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சேனல் மாற மாட்டேங்குதே.
ஏதாவது பண்ணு, சீக்கிரமா அதுகிட்ட போய் பேசு.
மாஸ்டர் நிஜமாவா சொல்கிறீங்க? மாஸ்டர் எனக்கு எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றதுனே தெரியல.
என் வேலையை மட்டும் நீ கெடுத்துறாத. ஓகே?
ஆ சரி வாங்க, நாம இப்போ அடுத்த இடத்த பார்க்கலாம். ஆ, இந்த கொசு தொல்லை தாங்கலப்பா, இங்க இருந்து போயிடு.
தள்ளிப்போ, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் அவளுக்காக தான் இங்கே வந்தேன். நான் இதை விலைக்கு வாங்கணும். எவ்வளவு இது?
பயப்படாத டோர்சி, முடியாது.
டோர்சியா?
எவ்வளவு விலைன்னு மட்டும் சொல்லுங்க, நான் எவ்வளவு வேணாலும் கொடுத்து வாங்கிக்கிறேன்.
வாய மூடு, இவளை நான் விற்க மாட்டேன்.
ஏன்?
மரியாதையா போ.
ஆ ஏய், அவங்கள தொல்லை பண்ணாத, ஒழுங்கா இங்க இருந்து போயிடு.
எதுக்கு போனோம்? என் வழிக்கு வர வைக்கிற.
சரிதான். என்ன?
இதோ வந்துட்டடா.
ம் ம் ம்
இவன் இம்சை தாங்கலையே.
என்கிட்டயே விளையாட்டா? அதை என்கிட்ட கொடுத்துரு.
மாஸ்டர் வேண்டாம்.
என்ன சத்தம்?
வாடா போய் பார்க்கலாம்.
லக்கா, என்னை விட்டுடு.
புடிச்சிட்டண்டா.
மிஸ்டர் பீட் வந்து ஹெல்ப் பண்ணு.
கரடிங்களா?
Rex Vector.
Master, நாம இப்ப கிளம்பிடலாம்.
ஓடாத,
எனக்கு பயமா இருக்கு. நான் இப்பவே கம்ப்ளைண்ட் பண்றேன்.
இல்ல வேண்டாம் வேண்டாம்,
கெட்ட கனவு மாதிரி இருக்கு.
நான் சொல்றதை கேளுங்க ப்ளீஸ்.
எங்க போனோம்?
லக்காவும் அந்த கரடியும் வந்ததுனால தான் நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிருச்சு.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்.
அதுகிட்ட பொறுமையா பேசினா அதுக்கு வாய்ப்பே இல்ல.
நான் அவங்க கிட்ட சொல்ல வந்தேன், ஆனா அவங்க எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்காக பணத்தை கொடுக்காம போவாங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
எல்லாம் ரெக்ஸால தான். அவன் ஏதோ திருடுறதுக்காக வந்திருக்கான்.
எனக்கு தெரிஞ்சு ரெக்ஸ்பெக்டர் அவ்வளவு சீக்கிரம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டான்.
மாஸ்டர், சிரிப்பு.
ஹலோ லக்கா, நீ வீட்டில் இருக்கன்னு தெரியும். அந்த டூரிஸ்ட் இங்க இருக்காங்களா?
அண்ணா, நீ சொன்னது சரிதான்.
அவங்க கேட்கறத விட பத்து மடங்கு அதிகமாகவே நான் தரேன்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அவனுக்கு அந்த டூரிஸ்ட் வேணும். நீ அந்த பொண்ணு மாதிரி நடி. இவனுக்கு நாம பாடம் கத்து கொடுக்கலாம்.
ஆ, நல்ல ஐடியா.
எதனால இன்னும் வெளில வரல? ஏய்,
என்னப்பா சத்தம் அது? யாரு அது?
ஹாய், எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க.
நான் அதை விற்கிற ஐடியாலேயே இல்ல. நீ ஒழுங்கா இங்க இருந்து போயிடு. நாங்க இங்க குடும்பமா இருக்கோம். கிளம்புறியா இல்ல போலீஸை கூப்பிடவா?
இருங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. நானே உங்களை விஐபி டூர் கூட்டிட்டு போறேன். வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் பண்றேன்.
ஆமா, நாங்க பண்றோம்.
டூர் போலாம். மனசு மாறுதான்னு பாக்குறேன். அப்படின்னா நீ யோசிச்சு தான் பேசுறியா?
கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிக்கும். வாங்க.
அவங்கள பின் தொடரலாம்.
அப்படியே அமைதியா உட்காந்துக்கிட்டு நான் செஞ்ச இந்த கேக்கை அழகா சாப்பிடுங்க.
வாசனை சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
ஒரு நிமிஷம்.
சாண்ட்விச் சாப்பிட்றீங்களா?
என்ன ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க?
எனக்கு லைட்டா பசி.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
வாயை மூடுறா.
என்ன சத்தம்?
மன்னிச்சிருங்க, நான் தான் அந்த சத்தம் கொடுத்தேன்.
ம்
நான் இதை சொல்லியே ஆகணும். உங்க சமையலை விட எனக்கு லக்கா சமையல் தான் பிடிச்சிருக்கு.
இருங்க, நீ இப்போ என்ன சொன்ன?
ஆ?
செஞ்சு தொலைக்கிறேன். நீங்க என் கூட கொஞ்சம் டான்ஸ் ஆடுறீங்களா?
ஆடணுமா? எனக்கு சரியா ஆட தெரியாது.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏன்
ஓ, மன்னிச்சுக்குங்க. சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா ஆடினீங்க.
அப்படின்னா இப்போவாது அந்த ஹாம்ஸ்டர் எங்ககிட்ட கொடுக்குறீங்களா?
நான் யோசிக்கிறேன், வேற ஏதாச்சும் இருக்கா?
உங்களுக்காக அடுத்ததாக ஒரு ஸ்பெஷல் ஷோ ரெடி பண்ணியிருக்கேன். அதை இங்கேயே உட்காந்து பாருங்க. ஆ, ஷவருக்கான நேரம்.
அச்சச்சோ, மழை வருதே.
இந்தாங்க
<laughs> நடிச்சது போதும் அக்கா, என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட.
மாஸ்டர், இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்க. சுடுறதுனால எந்த தீர்வும் கிடைக்காது.
அவட கொஞ்சம் ஊத்து பாரு.
மேக்கப் கலைஞ்சிருச்சு, நான் போட்டுட்டு வந்துடுறேன்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. எனக்கு அந்த ஹாம்ஸ்டர் தான் வேணும். எவ்வளவு தைரியம் தான் என்னை ஏமாத்துவ?
நீ எவ்வளவு கஷ்டப்படுத்த விட மாட்டேன்டா.
அதுக்காக ஒன்றும் நாங்கள் அதை கேட்கல.
நேரத்தை வீணாக்காத. அதுவும் இவங்கிட்ட. அந்த ஹாம்ஸ்டரை நான் வாங்கி தரேன்.
அப்படியா? எங்க வாங்க பார்க்கலாம்.
எங்க ஓட பாக்குறீங்க?
மாஸ்டர் பொறுமையா இருங்க.
உங்களால தப்பிச்சு போக முடியாது. நீங்க மூணு பேரும் பெரிய புத்திசாலி நினைப்பா?
மன்னிச்சிருங்க, இதெல்லாம் என்னால தான்.
மிஸ்டர் பீட்,
எல்லாம் என்னால தான். எனக்கு நண்பர்களே கிடையாது பார்த்தீங்களா? அந்த ஹாம்ஸ்டரோட ஃப்ரெண்ட் ஆகலாம்னு நான் நினச்சேன். ஆனால் எனக்கு தெரியும் அவளால் எப்பயும் இங்கேயே இருக்க முடியாதுன்னு. என்னை மன்னிச்சிருங்க.
என்னது இவ்வளவுதான் விஷயமா? நாங்க அந்த பொண்ணோட திறமையை திருட போறீங்கன்னு நினைச்சோம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீ சுயநலவாதின்னு நான் நினைச்சேன்.
மிஸ்டர் பீட், வா போலாம்.
என்னப்பா ஆச்சு? அப்படியே போயிட்டா எப்படி? உங்களுக்கு உதவி தேவையில்லையா? கவலைப்படாத, இந்த விஷயத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஓ நன்றி, ரொம்ப நல்லா இருக்கு.
குடிங்க.
இவனோட குரலை பார்த்தா ஏதோ பண்ண போற மாதிரியே இருக்கே.
ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் பிஹேவ் பண்ணுறேன். சொன்னதை தான் நான் செஞ்சேன்.
சும்மா கிண்டல் பண்ண.
ஹே, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். இந்த காட்டில் இருக்கிற நல்ல வால்நட்டு இதுதான். இது உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீ அதை சாப்பிட்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
இது உனக்கு தான்.
நன்றி டோர்த்தி.